ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, யார் உன்னோடு பேச வேண்டுமென்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா ஒரு மணி நேரத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு ஒரே ஒரு முறை இதை மட்டும் செய்துவிடு. எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன் மனம் விரும்பும் உறவு யாராக இருந்தாலும் அவரே உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். உங்களுக்குள் இது நாள் வரை இருந்து வந்த அத்தனை கருத்து வேறுபாடும் நீங்கி நீங்கள் மீண்டும் சந்தோஷமாக சேர்ந்து வாழக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா ஏற்படுத்தி தருகிறேன். ஒருவருடைய வசிய வலையில் சிக்கி உன்னிடம் பேசாமல் மௌனமாக இருக்கும் உன் உயிரான உறவு உடனடியாக உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா ஏற்படுத்தி தருகிறேன். எது ஒன்று நடக்க வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்ததை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ இப்பொழுது அனுபவிக்கும் இன்னல்கள் எதுவும் நிரந்தரமில்லை, எல்லாம் வாரும். வாழ்க்கை என்பது சில நேரங்களில் போராட்டமாக இருக்கலாம். அப்படி இருக்கிறதே என்று மனம் கலங்காதே. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன்னுடைய நம்பிக்கையாக நான் இருக்கிறேன். எது ஒன்று நடக்க வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்கிறேன். இதை மட்டும் ஒரே ஒரு முறை செய்துவிடு. ஆணாக இருந்தால் வலது கையிலும், பெண்ணாக இருந்தால் இடது கையிலும் இதை செய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ யாரோடு பேச வேண்டுமோ அவருடைய பெயரை உன் மனதார சொல்லிக்கொண்டே ஸ்டீம் ஸ்டீம் ரிங் ரிங் வசி வசி குரு குரு சுவாக என்று உன் மனதார ஒரு நிமிடம் சொல்லிவிடு. சொல்லும் பொழுது உன்னுடைய கையில் 2 ரூபாய் நாணயத்தை வைத்துக்கொள். யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா ஒரு மணி நேரத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். அந்த 2 ரூபாய் நாணயத்தை உன்னுடைய பூஜை அறையில் வைத்துவிடு. எது ஒன்று நடக்க வேண்டுமோ அது நிச்சயமாக நல்லதாக நடக்கும் என்பதை உன் சாயப்பா இந்த நேரத்தில் உனக்கு சத்திய வாக்காக சொல்லிக் கொள்கிறேன். எது ஒன்று நடக்க வேண்டுமோ அது நல்லதாக நடந்தே தீரும். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.